கர்த்தருடைய பரிசுத்த நாமத்துக்கு மகிமையுண்டாவதாக. இந்த நாளுக்கான வார்த்தை, நீங்கள் இயேசுவை பார்க்க வந்தீங்கன்னா, கர்த்தரை பார்க்க வந்தா நீங்க எதிர்பார்த்திருக்க மாட்டீங்க. இதுவரையிலே திறக்காத கதவு திறக்கும், இதுவரையிலும் அடைக்கப்பட்ட வாசல் அதற்கு திறக்கும். அந்த காரியம் ஜெயமாய் மாறும். மத்தேயு எழுதின புஸ்தகம் 28ஆம் அதிகாரம் 2வது வசனம் பாருங்க. அப்பொழுது பூமி மிகவும், இதுல என்னவன்னா 1வது வசனத்திலிருந்து, ஓய்வு நாள் முடிந்து வாரத்தின் முதல் நாள் விடிந்து வருகையில் மகதலேனா மரியாளும் மற்ற மரியாளும் கல்லறையை பார்க்க வந்தார்கள். இயேசு இருந்த இடத்தை பார்க்க வந்திருக்காங்க. அப்பொழுது பூமி மிகவும் வந்து கர்த்தருடைய தூதன் வானத்தில் இங்கே வாசல் இந்த கல்லை புரட்டி தள்ளி அதன் மேல் உட்கார்ந்தான். இவங்களுடைய ப்ராப்ளம் என்னன்னா, நம்ம போறோம், இந்த கல்லை யார் புரட்டுவா? அதை தான் மார்க்கு 16 சொல்றார். அடைக்கப்பட்ட அந்த மார்க் 16 இங்க பூமி அதிர்ந்ததுன்னு அவங்களுக்கு வாசல் திறந்துட்டு, ஆனா 16 சொல்லியிருக்கும் பாருங்க, இந்த கல்லை யாரு புரட்டி தள்ளுவான்னு காத்துட்டு இருக்காங்க பாருங்க. 16 அதிகாரம் இதுல பாருங்க, அந்த கல் பெரிதா இருந்தது, அவர்கள் ஏறிட்டு பார்க்கிற போது அது தள்ளப்பட்டிருக்க கண்டாருங்க. 3வது வசனத்துல, எவன் நமக்காக எவன் புரட்டி தள்ளுவான்? யாராவது ஒருத்தர் அந்த கல்லை புரட்டி தள்ள மாட்டாங்களா? இதுல ரெண்டு இருக்கு. மனிதன் அடைத்த கல்லை மனிதனை திறக்க வைத்தது தான் லாசருக்கு சம்பவம். ஏன்னா ஒரு கல்லுங்கிறது பெரிய நல்ல ரவுண்டா பெரிய கல்லா இருக்கும், அதை லேசரில் புரட்டெல்லாம் முடியாது, எப்படி 2-3 பேர் வேணும். இது இயேசு கிறிஸ்து உள்ள அவர் அடக்கம் பண்ணிட்டு கல்லை வச்சுட்டாங்க, அவர் எழுந்துட்டார். ஆனா அந்த கல்லை தள்ளுறதுக்கு யாரும் இல்லை, எனக்கு உதவி செய்ய யாரும் இல்லை, யார் வருவா? நான் இயேசுவெல்லாம் பார்க்க வந்தேன். இப்படி கலங்குறீங்களா? உங்களுக்கு உதவி செய்ய இயேசுவே வந்திருக்கிறார். அந்த அடைத்த வாசலை திறப்பார். எவன் அடைச்சானோ அவன் அடைக்கலாம், கர்த்தர் திறப்பார். இன்னைக்கு இயேசு கிறிஸ்துவை பார்க்க நீ காலையில சபைக்கு போயிருந்தாலோ குடும்ப ஜெபம் பண்ணது உண்மைன்னா உங்களை பார்க்க கர்த்தர் வருவார். நீங்க கலக்கத்தோடு இருக்கிறத பார்ப்பார். கல்லு புரட்டப்பட்டிருக்கும், உங்களுக்காக ஒரு பூமி எதிர பண்ணிடுவார். தானா திறன் தரும், அந்த இடம் ஜெயமாய் மாறும். எப்படி பவுலு சீலாவும் அடைக்கப்பட்டிருந்த சிறைச்சாலையில பூமி அதிர்ந்து வெளியே வந்தாங்களோ அதே போல ஒரு பெரிய சம்பவம் உங்க வாழ்க்கையில உங்களுக்காக கர்த்தர் அதிர பண்ணி ஒரு காரியத்தை ஜெயமாய் மாற்றி ஒன்றை அற்புதம் செய்வார். எங்களால் தகப்பனே, அடைக்கப்பட்டு வேதனையோடு இருக்கிற இந்த பிள்ளைகளுடைய வாசலை திறந்து திருமண தடைகள் அகற்றப்பட்டு, நீதிமன்றத்தில் இருக்கிற கேஸ் எல்லாம் அகற்றப்பட்டு, ஆண்டவரே எங்க அலுவலகத்துல அவங்க உயர்த்தப்பட ஆண்டவர் அந்த வாசலை திறக்க கிருபைச்சவன் நல்ல பிதாவே, ஆமென்.